பார்த்த உடனேயே ஒருத்தரை பற்றி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. ஏன், ஜாதகம் பார்க்குறவங்களால கூட தெரிஞ்சிக்க முடியாது. காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெற்றவங்க பார்த்து வச்ச திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்யாணம் பண்ண உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா காதல் செய்யும்போது இருக்கிற வாழ்க்கை வேற, திருமணத்துக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கை வேற. காதல் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதே கல்யாணம் பண்ண பிறகு இருக்காது. ஏன்னா நம்ம மனைவி வீட்டில் தானே இருக்கா, நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்துட போகிறோம் அப்படின்ற ஒரு அலட்சியம் இருக்கும். அதை அலட்சியம்னு சொல்கிறத விட ஒரு ஆணுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாகிடுது. ஏன்னா நம்ம திருமணம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் மனைவிக்கு தேவையானதை பண்ணணும், நாளைக்கு நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைக்கு தேவையானதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட காதல் பண்ணும்போது இருந்த கேரக்டர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடும். அந்த விஷயத்த நம்ம தப்பாக சொல்ல முடியாது, அது அவங்களோட பொறுப்பு. ஆனால் அதை பெண்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் காதல் பண்ணும்போது இருந்த மாதிரி இப்போ இல்லை, உங்களை எனக்கு பிடிக்கல, உடனே டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க.